திருச்சிற்றம்பலம். தலம் திருவெண்ணெய்நல்லூர். சுந்தரர் பெருமானை சிவபெருமான் முதன் முதலாக ஆட்கொண்டு அருளிய போது பாடியருளிய திருப்பதிகம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை, பேயாய்த் திரிந்தெய்த்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, பொன்னே மணிதானே வயிரம்மே பொருதுந்தி. மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெறின் மூவேன் பெற்றம் ஊர்தி, கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், அடிகேள் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரு பண்டம் அது பணியா, ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், ஆதி உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி, எண்ணார் புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், அண்ணா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய், வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள், ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே.
ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ செக்கர்வான் நீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. மழுவாள் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கல்லி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம்பெருமார்காள் அல்லேன் எனலாமே.